நம்ம சேனல்ல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் நண்பர்களே தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு முதியவருக்கு திருமணம் அழைப்பதற்கு பத்திரிக்கை வச்சிருக்காங்க எங்களோட பொண்ணோட கல்யாணத்துக்கு நீங்க கட்டாயம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவரோ கிராமத்துல இருக்காரு அவர் தூத்துக்குடி சிட்டிக்கு வராரு அந்த கல்யாணம் சிட்டில இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான கல்யாண மண்டபத்துல நடந்துகிட்டு இருக்குது சரி நமக்கு தெரிஞ்ச நண்பனாச்சே நண்பனோட பொண்ணு அப்படின்றதால நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுமாரான சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு லைட் லைட்டா அங்கங்க கிழிஞ்சிருக்குன்னு வச்சிங்களேன் அந்த சட்டையை எடுத்து போட்டுக்கிட்டு அந்த திருமணத்துக்கு போறாரு போனதுக்கு அப்புறம் நேரம் கொண்டு போயிட்டு மொய்யை வச்சுட்டு சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பந்தியில மொத வரிசையில உட்காறாரு இதுக்கப்பா இத பார்த்துட்டு அந்த சட்டையை கிழிஞ்ச ஆடையை பார்த்துட்டு ஒரு பரிமாறுற ஆளு வந்து சர்வர் என்ன பண்றாரு அப்படின்னா யோ ஒன்னெல்லாம் யாரையும் இங்க உள்ள விட்டது உன் சட்டையும் ஆளும் தலையும் நீ எல்லாம் வந்து வெளியில நாங்க போடுற மிச்ச சொத்தை தானே திங்கினோம் இங்க எதுக்கு வந்து உக்காடுற ஏந்திரியா ஏன்ச்சு போயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க உடனே யோசிச்சு பாக்குறாரு நின்னது நம்ம சட்டை பார்த்துட்டு தான் வந்து இந்த இந்த மாதிரி பண்ணுறானோ சரி உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு ஹோட்டலுக்கு போறாரு அந்த ஹோட்டலில் போயிட்டு தங்கிட்டு அதுக்கு முன்னாடி ஹோட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விலை உயர்ந்த சட்டையும் வேஷ்டியும் வந்து வாங்கிக்கிறாரு வாங்கிட்டு நேராக ஹோட்டலுக்கு போயிட்டு அந்த ரூம்ல ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு திருப்பி நல்லா சென்ட்டு கிண்டெலாம் அடிச்சுட்டு நல்லா அந்த விலையுயர்ந்த சட்டையை போட்டுட்டு திருப்பி வந்து அதே பந்தியிலே அதே இடத்துல வந்து உக்காடுறாரு அந்த இடத்துல உக்காந்ததுக்கு அப்புறம் அவரோட மரியாதை வந்து வேற மாதிரி மாறுது என்னடா ஆளு பாக்குறதுக்கு டிக்டாப்பே இருக்கானே ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கணிசமா இருக்கேச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்வரோடி இருந்தா ஐயா என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு பரிமாறானு வாங்கி வச்சதுக்கு அப்புறம் அந்த பெரியவர் வந்து அதை சாப்பிடவே இல்லை இலையை அப்படியே வச்சுக்கிட்டு இலையையே உத்து ஊத்து பார்த்துட்டு இருக்காராம் இதை பார்த்த ஒருத்தர் இன்னொருத்தர் ஓடி வந்து ஐயா என்னாச்சு சாப்பாட்டுல எதுவும் குறை வச்சுட்டாங்களா உங்களுக்கு என்னாச்சு சொல்லுங்கயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க உடனே வந்து அந்த பெரியவர் என்ன சொல்றாரு ஏஞ்சி பார்த்துட்டு தம்பி என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்றாங்க நல்லா உத்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது ஆஹா இவரதானே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம சட்டையை பிடிச்சி வெளில தள்ளனோம் அவரே தான் திருப்பி டிப்டாப்போட போட அட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சு பார்த்துட்டு தலையை கீழே குனிஞ்சு போட்டாராம் ஏன் தம்பி இப்படி பண்றீங்க பண்ணிக்கிறீங்க ஒருத்தரோட மனசை பார்த்து தான் அவங்களோட சாப்பாடை பரிமாறுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க யோசிக்கணும் வெறும் ஆடையை மட்டும் பார்த்துட்டு சாப்பாடை பரிமாறி மற்றவங்களுக்கு கொடுக்குற உங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து நான் சாப்பிட்டேனா அந்த சாப்பாடே வேற எனக்கு அந்த மாதிரி அந்த சாப்பாடு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா முகத்தில் அடிச்ச மாதிரி அந்த இடத்துல இருந்து அவருக்கு அறிவுரை சொல்லிட்டு வெளியில வந்துட்டாராம் சோ இந்த இதை வந்து சொன்னது வந்து எதுக்காக அப்படின்னா முக்கியமா மற்றவங்களை நம்ம சா சாதாரணமாக இட வெளி வெளித்தோற்றத்தை மட்டுமே வச்சு ஒருத்தர் இப்படிதான் அப்படின்றத என்னைக்குமே நீங்க எண்ணிடக்கூடாது அவங்களுக்குள்ளேயும் பல நல்ல உள்ளங்களும் இருக்கு அதே மாதிரி பெரிய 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 மனுஷங்களாம் வெளியில காட்டிக்க மாட்டாங்க அதனால வெளித்தோற்றத்தை வச்சு யாரையும் சாதாரணமாக இடப்போடுறாதிங்க அதுக்காக தான் இந்த வீடியோ இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க சொல்லுங்கள் அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்